அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி என்ன பேச போகிறோம்னா, முதல்ல தலாயில் ஹைராவை எப்போவுமே ஓதி ஆரம்பிப்போம். அல்லாஹ் எல்லாருக்கும் பரக்கத்து செய்வான். நம்ம எல்லாருக்கும் இந்த துவா பரக்கத்து கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். அசல் அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முஹம்மது யா ரபி சல்லி அலைஹி வஸல்லம். அவுது பில்லாஹி ஷைத்தான் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சையதுனா முஹம்மத் மௌலானா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தினர் தோழர்கள் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் சலாத்தும் சலாமும் உண்டாகுக. அஷைகுல் இமாமுல் வலியுல் வஹீகுல் ஆலிமுல் முஹக்கிக் முஹம்மது இப்னு சுலைமான் அல் ஜூசூலி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகிறார்கள், இஸ்லாமிற்கும் ஈமானிற்கும் நல்வழி காட்டிய அல்லாஹ்விற்கே எல்லா புகழும், அனைத்து புகழும். சிலைகளையும் உருவங்களையும் வணக்கம் செய்வதை விட்டும் நம்மை காத்திட்ட அவனது நபி முகமது முஸ்தபா முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் சங்கையும் மேன்மையும் மிக்க நல்லோர்களான அவர்களின் குடும்பத்தினர் மற்றும் தோழர்கள் மீதும் சலாத்தும் சலாமும் உண்டாகுக. இப்போ நம்ம ஒவ்வொரு தாளாக கூட பார்த்துட்டு நம்ம என்ன செய்யலாம், ஆரம்பிக்கலாம் இன்ஷா அல்லாஹ். சரி, இன்றைக்கி நம்ம என்ன பேச போகிறோம்னா முஹரத்தை பற்றி பேச போகிறோம். முஹரத்தை பற்றி, முஹரம் நமக்கு வரப்போகுது, அதனால் நம்ம அதை பற்றி பேச போகிறோம் இன்றைக்கி இன்ஷா அல்லாஹ். அதை கேட்போம். ஆசுரா. சரி, எல்லாம் சொல்லிட்டேன்ல. ரொம்ப பேர் மறுபடியும் நம்பர் கேட்குறீங்க. 399939 போடுங்க. 44 0 11 87 போடுங்க இன்ஷா அல்லாஹ். அவுராது கிதாப் ஓதணும், படிக்கணும். இன்று இன்ஷா அல்லாஹ் பேசுவதற்கு முஹரம் மாதம் பற்றி. முஹரம் என்றால் சங்கையாக்கப்பட்டது. அப்படி என்றால் ஷஹருல்லாஹ் அப்படி என்றால் அல்லாஹ்வுடைய மாதம் என்று பெயராம். இந்த மாதத்தை தான் நமக்கு இது இஸ்லாத்து மாதத்தில் ஆரம்பமான மாதம். இப்போ இந்த இங்கிலீஷில் ஜனவரின்னு சொல்கிறோம்ல, தமிழில் தை மாதம்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி முஹரம் தான் நமக்கு வருஷத்தில் ஆரம்பமான மாதமாக. ரெண்டாவது அல்லாஹ்வுக்கு இது ரொம்ப பிடித்தமான மாதமாக. அதனால் அதை வந்து அல்லாஹ் வந்து சங்கப்படுத்த சொல்கிறான். சங்கைனா நம்ம நோன்பு வைக்கணும், தொழுகணும், வணங்கணும், அதுதான். சரி, மாதம் என்று பொருள்படுமாம். அல்லாஹ்வுடன் ஒன்றை சேர்த்து சொல்லும்போது அதற்கென்றே ஒரு தனி தன்மையே ஏற்பட்டுவிடும். காபாவை அல்லாஹ்வுடைய வீடு என்று சொல்வது போல ஆகும். இந்த மாதத்தில் 10ஆம் நாள் நோன்பு நோற்பது சுன்னத்தாகும். ஒருவரது முன்வருட பாவங்களுக்கு அது பகரமாக அமையும். இந்த ஒரு நோன்பு வச்சா அல்லாஹ் என்ன சொல்கிறான், ஒரு வருஷத்துக்குள்ள நோன்பு வச்ச நன்மைக்குள்ள நன்மையை அல்லாஹ் நமக்கு தருவானா இன்ஷா அல்லாஹ். ஆமீன். பகவான் ஆமீன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. அதனால் அவர்கள் 9ஆம் நோன்பு பிடிக்க முடியாமல் போனால் 10ஆம் நாள் 11ஆம் நாள் நோன்பு 10, 11 நோன்பு நோற்பது இந்த மாதத்திற்கு ஹஜரத் பாபா ஹசனார் அலி அல்லாஹு அன்ஹு அவர்களையும் ஹஜரத் பாபா உசனார் அலி அல்லாஹு அன்ஹு அவர்களையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சாங்களாம், நான் நேசிக்கிறேன், நீயும் நேசிப்பாயாக, இன்னும் இவ்விருவரையும் யாரெல்லாம் நேசிக்கிறாரோ அவரையும் நேசிப்பாயாக என்று துவா கேட்டாங்களாம். ரசூலாவுடைய பேரங்க தான் ஹசனார் ஹுசனாருங்கிறவங்க. அப்போ ரசூலா என்ன செஞ்சுருக்காங்கன்னா அல்லாட்ட, நான் என் பேரங்க 2 பேரையும் நேசிக்கிறேன், அந்த மாதிரி நீயும் நேசின்னு யாரை சொன்னாங்களா ரசூலா, அல்லாஹ் சொன்னாங்களாம். அதனால மறுபடியும் சொன்னதோடு விடாமல் இந்த ஹசனார் ஹுசனாரை யாரெல்லாம் நேசிக்கிறாங்களோ அவங்களையும் நீ நேசி அல்லான்னு அல்லாட்ட ரசூலா துவா செய்தாங்களாம் இன்ஷா அல்லாஹ். அதனால் நம்ம அவங்கள நேசிப்போம், அவங்களுக்கு சலாம் சொல்லுவோம், அவங்கள்ட்ட துவா செய்வோம் இன்ஷா அல்லாஹ். ரமலான் மாதத்திற்கு பிறகு மிகவும் சிறப்பு வாய்ந்த மாதம் என்கிறார்கள். அதனால் 14ஆம் தேதி இரவு நோன்பு வைத்தா 8, 9, 10 நோன்பு வந்துடும். 14ஆம் தேதினா இங்கிலீஷுக்கு 14 ஞாயிற்றுக்கிழமை வரும். அது நான் இருப்பேன். உங்களுக்கு யாருக்கெல்லாம் ஆனால் ஒரு நோன்பு வைக்கக்கூடாது. 2 நோன்பு வைக்கிறவங்க என்ன செய்யணும், 15ஆம் தேதி நோன்பு வச்சுக்கிறோங்க, அது உங்கள் இஷ்டம். சரி, அப்புறம் வைப்பார்கள். 14ஆம் தேதி வைத்ததா 9, 9ஆம் இரவு அப்படி என்றால் 16ஆம் தேதி இரவு விரிந்தால் 10. சரி, அதை நீங்கள் கணக்கு பண்ணிக்கிறீங்க. மொத்தத்தில் 14ஆம் தேதி வச்சா 3 நோன்பு வரும். 15ஆம் தேதி வச்சா 2 நோன்பு வரும். ஆனால் 10ஆம் நோன்பு நோன்பு வைக்காமல் இருக்கக்கூடாது. நான் 10ஆம் நாளுங்கிறது தான் ஆசுராங்கிறது, ஆசுரான்னு அதுக்கு பேர், ஆசுரா நோன்பு என்பது. இந்த நோன்பை வைக்காமல் நாம் மௌத்தாகி நம் ரூஹு போனால் மலாய்ச்சிக்காரர்கள் என்ன செய்வாங்களா, நம்ம மௌத்தா போனோம்னா நம்ம ரூஹு வந்து மலாய்ச்சிமார்களை தாண்டி தான் எங்கேயோ வேறு இடத்துக்கு கொண்டு போவானா, அல்லா கொண்டு போய் செய்வானா. அப்போ மலக்குமார்கள்லாம் வரிசையாக நின்று என்ன சொல்லுவாங்களா, ஆசுரா நோன்பு வைக்காத மூதேவி வருதுன்னு என்ன செய்வாங்களா, நம்ம ரூஹை சொல்லுவாங்களாம். அதை நான் ரொம்ப காலத்துக்கு முந்தைய காதில் வாங்கி ரொம்ப காலமாக நான் அந்த நோன்பை நான் வச்சுக்கிட்டு வரேன் இன்ஷா அல்லாஹ். நீங்களும் முடிஞ்சோ முடியலையோ சாப்பாட்டை நினைக்காதீங்க, துனியாவை ரெண்டாவது எந்தெந்த ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சாக்கெல்லாம் சொல்கிறாங்க, அதெல்லாம் அல்லாட்ட இருக்குது. நோன்பு வந்து அல்லாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அதோடைய எல்லா நன்மையும் நானே தருவேன்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறான், அல்லாஹ் வாக்கு கொடுக்குறான். அதனால் நீங்கள் என்ன செய்யுங்க, முடிஞ்ச அளவுக்கு அல்லாவுக்கு பயந்து இந்த வகுத்துக்க வேண்டியோ துனியாக்க வேண்டியோ நினைக்காம ரசூலர் என்ன செஞ்சுட்டாங்க, செய்வாங்கன்னா தூங்கிடுவாங்க. நாங்கள் எந்திரிக்கலை, நாங்கள் தூங்கிட்டோம் அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்படிலாம் செய்யாதீங்க. தூங்கிட்டோம்னா அல்லாஹ் தூங்க வச்சுட்டான்னு அர்த்தம். ஏன் அந்த ஒரு மடக்கு தண்ணி கூட குடிக்கக்கூடாது. அப்படி தூங்கிட்டா ஒரு மடக்கு கூட தண்ணி கூட குடிக்கக்கூடாது. ரொம்ப பேர் தண்ணியை குடிப்பாங்க, தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு நம்ம நியத்து வைக்கணும். அப்படி வச்சா அல்லாஹ் சேர்த்துக்கிற மாட்டான். நம்ம தூங்க அல்லாஹ் வச்சுட்டானே இது அல்லாவுடைய கட்டளைன்னு நம்ம மூத்தா போனால் போகிறோமே, என்னைக்காவது ஒரு நாளைக்கு மூத்தா தானே போவோம். அப்படி மூத்தா போயிடும். நான் எத்தனையோ நாள் என்ன அல்லாஹ் தூங்க வச்சுருக்கான், நான் என்ன செய்ய மாட்டேன், ஒரு மடக்கு தண்ணி கூட குடிக்காம தான் நான் நியத்து வச்சுக்கிருவேன். அதனால் இது வந்து ரொம்ப ரொம்ப ரஹமத்தான நோன்பு. மலைக்குமார்கள் நம்மளை ஆசரா நோன்பு வைக்காத மூதையோடுன்னு சொல்கிற அளவுக்கு உள்ள இந்த ஒரு பரக்கத்தான நோன்பு. அதனால் யாரும் நோன்பு வைக்காமல் இருந்துடாதீங்க இன்ஷால்லா. அதுக்கு மேலே உங்கள் இஷ்டம், எனக்கு தெரிஞ்சது நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். சரி, அப்புறம் ஹஜரத்து ஹசனார் பாபா முராத் ஹாசில், அப்புறம் ஹஜரத் பாபா உசனார் முராத் ஹாசின்னு சொல்லணும். முராத் ஹாசின்னா அது ஏதோ புகழ்கிற வார்த்தை போல இருக்குது. அதனால் இப்படி சொல்லணும். அவர்களுக்காக சலாம் சொல்லணும். ஏனென்றால் யாரெல்லாம் ஹஜரத் ஹசனாரையும் உசனாரையும் நேசிக்கிறாங்களோ அதனால் நீனும் நேசியெல்லாம், அவங்கள யாரெல்லாம் நேசிக்கிறாங்களோ அவங்கள நீனும் நேசியலான்னு யார் கேட்டாங்க? முகமது ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டாங்க. அதனால் நீங்கள் என்ன செய்யாதீங்க, அவங்கள நேசம் கொள்ளுங்க. அப்புறம் வந்து இந்த வீட்டில் உள்ள ஆம்பளை பசங்க பொம்பளை பசங்களும் இருக்காளுங்க, அவளுக்கு என்ன செய்வாளுங்க, சினிமாக்காரியில் நேசம் படிப்பாளுங்க, என் தலை அப்படிம்பாளுங்க. அப்படிலாம் வச்சா என்ன செய்வான், நரகத்துக்கு தான் போவோம். அசனார் உசனாரைய ரசூலாவுடைய பேரங்களையும் ரெண்டு பேரங்களையும் இன்னும் நம்ம சஹாபாக்களெல்லாம் நம்ம நேசம் வச்சா என்ன செய்வோம், சொர்க்கத்துக்கு கொண்டு போவோம். அவங்க நம்மளை சொர்க்கத்துக்கு கொண்டு போவாங்க இன்ஷா அல்லாஹ். அதனால் பிள்ளைங்களுக்கு சொல்லி நல்ல பழக்கத்துக்கு கொண்டு வாங்க. சரி, எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன், அவ்வளோதான். அப்புறம் என்ன சொல்லி கொடுத்தேன், இந்த மாதம் பூரா அல்லாஹு சமது. அல்லாஹு சமதுனா உனக்கு நிகர் யாரும் இல்லைன்னு அர்த்தம் நினைக்கிறேன். குல்லு அல்லாஹில் வரும், குல்லு அல்லாஹு அகது அல்லாஹு சமதுன்னு வரும். அப்போது அல்லாஹு சமது அல்லாஹு சமதுன்னு நம்ம மூச்சு ஒவ்வொரு மூச்சுலேயும் அல்லாஹு சமதுன்னு சொல்ல சொல்கிறாங்க ஆளுங்க. அதனால அல்லாஹு சமது மறந்துடாதீங்க. அல்லாஹு சமது என் சேனலை பார்த்து எழுதி வச்சுட்டு அதன்படி நடங்க. வாய் சும்மா இருக்கும் போதெல்லாம் அல்லாஹு சமது அல்லாஹு சமதுன்னு இந்த மாதம் பூரா சொல்லுங்கள். அதில் ரொம்ப ரஹமத்தும் பரக்கத்தும் இருக்கான். எல்லா ரஹமத்தும் அல்லாஹ் தாரானா. ஏன்னா அவனை புகழ்றான்ல, அதனால அவன் நமக்கு தருவான் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் அதன்படி செஞ்சு வாங்க இன்ஷா அல்லாஹ். அப்புறம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று ரூ புரியக்கூடிய பாக்கியத்தை கூட அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் ஆமீன்னு சொல்ல சொன்னேன். எத்தனை பேர் சொல்கிறீங்க? எத்தனை பேர் ஞாபகம் வச்சுருக்கீங்க?
நம்ம என்ன வணக்கம் செய்கிறோம், என்ன இபாதத் செய்கிறோம் நமக்கு தெரியாது. அந்த கலிமாவோடு நம்ம ரூஹு பிரிட்டு நம்ம கேட்டுக்கிட்டே இருந்தால் தினம் ஒரு ஆமீன் மலக்கு ஆமீன் ஆமீன் சொல்லுவாங்களாம். அந்த ஆமீன் சொல்கிறதுலையாவது நமக்கு ஆமீன் ஆகி நமக்கு கலிமாவோட ரூஹு பிரியுமேங்கிற ஒரு ஆசை எல்லாம் சொல்லி கொடுத்தான். எனக்கு வேறு யாரும் சொல்லி கொடுக்கல, என் மனசில் சொல்லிட்டு நான் சொல்லி வரேன் இன்ஷா அல்லாஹ். அதனால் உங்களையும் சொல்ல சொன்னேன். அதனால் சொல்லுங்கள், அதன் பயனை அனுப்பிச்சுக்கிறோங்க. அப்புறம் என்ன செய்யணும்? இந்த முஹர்ரமாத்தின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா செய்திருக்கிறார்கள். இந்த முஹர்ரம் மாதத்தில் தான் அவர்கள் வபாத்தானார்கள். யார்? அசனார்த்தனருங்கிற சொல்லுவாங்க. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் கேட்டவங்க அதை சொல்லிக்கிறணும். சரி, அப்புறம் இந்த 10ஆம் நாள் நோன்பு அன்றைக்கு வீட்டில் உள்ளவர்களுக்கு உங்களுக்கு வசதி இருந்தால் என்ன செய்யணுமா? தாராளமாக செலவு செய்யணுமா. அப்புறம் இதில் பரக்கத்து ரொம்ப இருக்கான். அப்புறம் சுர்மா போடணுமா. அப்புறம் நபிலான தொழுகை. அப்படி என்றால் 9வது ராத்திரி, 9ஆம் நோன்பு விடிஞ்சா 10, விடிஞ்சா 10னா தேதி இங்கிலீஷுக்கு 17. அப்போ 16ஆம் ராத்திரி நம்ம என்ன செய்யணுமா? ஒரு ஆளுன்னு சொல்கிறாங்க, 100 ரக்காத்து தொழுவு சொல்கிறாங்க. அல்ஹம் சூரா ஓதணும். அதுக்கு பிறகு அது என்னது, 3 தடவை குல்வல்லா சூரா ஓதி முடிஞ்சவங்க 100 சொல்கிறாங்க. 100 முடிஞ்சவங்க தொழுவுங்க. என்னாலெல்லாம் முடியுமான்னு தெரியல, முடிஞ்சதை நம்ம தொழுவோம் இன்ஷா அல்லாஹ். அதுக்கு பிறகு 70 தடவை மூணாம் களிமா. மூணாம் களிமாங்கிறது ரொம்ப பேருக்கு தெரியும், செய்யாது, நான் சொல்லித்தரேன் கேட்டுக்க. அது ஓயாம போட்டு அதை 70 தடவை சொல்லுங்கள் இன்ஷா அல்லாஹ். அது என்னென்னா, சுபஹான் அல்லாஹி வபிஹம்திஹி சுபஹான் அல்லாஹி சுபஹான் அல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம். சுபஹான் அல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம். தெரியாதவங்க மறுபடியும் போட்டு இங்கே கேட்டுக்குங்க, நான் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது இன்ஷா அல்லாஹ். இதை 70 தடவை ஓதுனா அவ்வளோ ரொம்ப நன்மை இருக்கான். அப்புறம் சொன்னி இந்த மாதம் பூராவும் அல்லாஹ் சம்மந்தன்னு அதிகமாக சொல்ல சொல்லிட்டேன். சரி, மறந்துடாமல் இருங்க, சொல்லுங்கள், அவ்வளோ பறக்கத்து இருக்குமா. ஒவ்வொரு நேரமும் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று ரூ அப்படிங்கிற பாக்கியத்தையும் கேட்டுக்குங்க. சரி, அப்புறம் ஏதாவது ஒரு என்று கேட்டு ரூஹு பிரியர் பாக்கியத்தை தா அல்ஹம்துலில்லாஹ் ஆமீன்னு சொல்லிட்டேன்னா, ஆமாம், ஏதாவது ஒரு நேரத்தில் நாம் கேட்கும்போது மலக்கள் சொல்லிட்டேன். அதையும் நாம் வணக்கத்தில் நாம் இருக்கோமோ என்று யாருக்கும் தெரியாது, அதையும் சொல்லிட்டேன். சரி, நீங்களும் பயனடைய வேண்டும்னு சொல்லிட்டேன், அதையும் சொல்லிட்டேன். அப்புறம் இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுறாதீங்க, சொல்லிக் கொடுக்க வேண்டி எழுதி வைத்து கேட்டு வாருங்கள். சரி, 10ஆம் நாள் காலையில் 4 ரக்காத் 10ஆம் நாள் அது ராத்திரி 9ஆம் ராத்திரிக்கு வந்து அந்த தொழுகையும் சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி லா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் வலா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹின்னு சொல்லி சொன்னேன். 10ஆம் நாள் காலையில் என்ன செய்யணும்? குளிக்கணும். குளிக்கிறது சுன்னத்தான், அதில் ரொம்ப நன்மை இருக்கான். அப்புறம் சுருமா போடணுமா. அப்புறம் ஒரு அல்ஹம்து சூரா 4 ரக்காத்து நபில் தொழுகணுமா. ஒரு ரக்காத்தில் முதல் ரக்காத்தில் அல்ஹம்து ஓதிட்டு குல் அல்லாஹு 15 தடவை ஓதணுமா. அதனால் அதை மறந்துடாதீங்க, அந்த தொழுகை தொழுங்க. அப்புறம் இந்த துவாவை இந்த என்கிட்ட இருக்கிற கித்தாப்பில் இருக்குது, அதை நான் சொல்லித்தரேன் தமிழில், நீங்களும் இன்ஷா அல்லாஹ் சொல்லுங்கள். அளவற்ற அல்லாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ் திருநாமத்தால் தொடங்குகிறேன். போற்றி துதிப்பதற்குரிய அல்லாஹுவே, மீசான் நிறையளவும் உன் சிரேஷ்ட ஞானத்தின் எல்லை அளவும் உன் திருப்பொருத்தத்தின் நிறையளவும் அரசின் நிறையளவும் புகலிடம் தேடும் தளமும் வெற்றி பெறும் இடமும் உன்னிடமின்றி வேறில்லை. ஒற்றையானவனும் இரட்டையானவனும் எண்ணிக்கையின் அளவிலே உன்னை துதிக்கிறேன். அல்லாஹுவே, உன் சம்பூர்ணமான வாக்கியங்களின் எண்ணிக்கை அளவு உன் கிருபா கடாட்சத்தால் உன்னிடமே ஈடேற்றத்தை விளைகிறேன். விளையினா கேட்கிறேன். பாவத்தை விட்டு மீட்சி அடைவதும் நல்லவற்றை செய்வதும் எல்லாம் வல்ல அல்லாவின் சக்தியை கொண்டே அன்றி வேறில்லை. அல்லாவே எனக்கு போதுமானவன். ஆமீன். அல்லாவே எனக்கு போதுமானவன். ஆமீன். அல்லாவே எனக்கு போதுமானவன். ஆமீன். நல்ல பொறுப்பாளன். ஆமீன். நல்ல பொறுப்பாளன். ஆமீன். நல்ல பொறுப்பாளன். ஆமீன். அவனே நல்ல எஜமானன். அவனே நல்ல எஜமானன். அவனே நல்ல எஜமானன். ஆமீன். அவனே நல் உதவியாளன். அவனே நல் உதவியாளன். அவனே நல் உதவியாளன். ஆமீன். அல்லாஹ்வே இமாம் ஹசன் அலி அவர்கள் பொருட்டாலும் ஆமீன். அவர்களின் சகோதரர் பொருட்டாலும் ஆமீன். அவர்களுடைய கண்ணியமிக்க தாய் தந்தையர் பொருட்டாலும் ஆமீன். சிரேஷ்டமான பாட்டனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொருட்டாலும் எனது நிலையில் உள்ள துன்பங்களையும் துயரங்களையும் உன் கிருபையால் நீக்கி வைப்பாயாக. ஆமீன். உன் கிருபையால் நீக்கி வைப்பாயாக. ஆமீன். உன் கிருபையால் நீக்கி வைப்பாயாக. ஆமீன். அருளாளருக்கெல்லாம் அருளாளனே, உன் நல்ல அருளை எங்கள் மீது சொரிந்து அருள்வாயாக. உன் நல்ல அருளை அருளாளுக்கெல்லாம் அருளானே, உன் நல்லருளை எங்கள் மீது சொரிந்து அருள்வாயாக. இதை வந்து போட்டு கேட்டு நீங்கள் துவா செஞ்சுக்கிறீங்க. அது 1 2 தவறுனா கூட அல்லாஹ் என்ன செய்வான், இறந்துக்குவான். அதனால் துவா செய்யாமல் இருந்துடாதீங்க. நான் சொன்னதெல்லாம் கடைப்பிடிங்க. அப்புறம் வந்து அது என்னது, தலாயில் ஹைரா வாங்குங்க. ரொம்ப பேர் வாங்கிட்டாங்க. ரொம்ப பேர் வாங்கிட்டு ஃபோன் பண்ணுறாங்க. அந்த கடைக்காரரும் ஒரு நாளைக்கு 4-5 வந்து வாங்கிட்டு போகிறாங்கம்மான்னு சொல்கிறாங்க. நான் எல்லாருக்கும் துவா செய்கிறேன். வாங்காதவங்களாம் வாங்குங்க. வாங்கினவங்க எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், நான் உங்களுக்கான துவா செய்கிறேன். அப்புறம் காசா நாட்டு மக்களுக்கும் பாலஸ்தீன மக்களுக்கும் துவா செய்யுங்க. எனக்கான துவா செய்யுங்க, நான் உங்களுக்கான துவா செய்கிறேன். வாயிரதாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா பித்துனியா ஹசனத்தன் வஃபில் ஆஹிரதி ஹசனத்தன் வக்கினா அஸாபன்னார். சுபஹான ரப்பிக்க ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முஹம்மது யா ரபி சல்லி அலைஹி வஸல்லிம். அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். துவா செய்யுங்க, நானும் துவா செய்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எல்லாருக்கும் சொல்லிக் கொடுங்க. நீங்களும் அதன்படி வணக்கம் செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.